உலகமெல்லாம் வாழக்கூடிய Lanka4 ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஏன் வேலை தேடி வராங்க? நடிகர் சத்யராஜ் சொன்ன பாயிண்ட் உற்று கவனிச்ச ஸ்டாலின். இந்தியாவுல பல மாநிலங்கள்ல இருந்தும் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வர காரணம் தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சதுதான். திராவிட இயக்கத்துலதான் இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் சத்யராஜ். இதை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட Lanka4 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துல முத்தமிழ் பேரவையோட பொன்விழா வருஷம் இசை விழா அப்புறம் விருதுகள் வழங்கக்கூடிய விழா நடந்துச்சு. இந்த விழாவுல தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்துகிட்டு நடிகர் சத்யராஜ் உள்ளிட்ட கலைஞர்களுக்கு விருது வழங்கினாரு. சத்யராஜுக்கு கலைஞர் விருது வழங்கினாரு முதல்வர் ஸ்டாலின். அதை தொடர்ந்து பேசின முதல்வர் ஸ்டாலின் சத்யராஜ பாராட்டினாரு. அதுக்கு பின்னாடி கலைஞர் விருது பெற்ற நடிகர் சத்யராஜ் ஏற்புரையாற்றினாரு. அப்போ அவர் பேசும்போது, நான் வாங்கின ஒவ்வொரு விருதும் கலைஞர் கையில தான். முதல் விருது சட்டம் ஓர் இருட்டறை அப்படிங்கிற படத்துக்காக சிறந்த வில்லன் விருது. வில்லனா அறிமுகமானா அதுக்காக விருதை கலைஞர் கருணாநிதி கிட்ட தான் வாங்கினேன். அதுக்கு பின்னாடி கதாநாயகனான முதல் விருதும் அவர்கிட்ட தான் வாங்கினேன். ஒரு சின்ன விளம்பர இடைவெளிக்கு பின்னாடி சத்யராஜனும் ஸ்டாலினை பத்தி என்னென்ன பேசினாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
இப்போ முதல் முறையா கலைஞர் பேர்ல, அதுவும் முதலமைச்சர் கையில இருந்து விருது வாங்கியிருக்கேன். இந்த விருது எனக்கு கிடைச்சதுக்கு தளபதி ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இது கிட்டத்தட்ட சுயநலமான ஒரு நன்றி தான். ஆனா பொதுநலத்தோட நான் அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா, கடந்த 3 வருஷங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா அவர் தமிழகத்துக்கு செஞ்சு வரக்கூடிய பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்காக அவருக்கு நான் உங்களோட சார்புல நன்றி சொல்லிக்கிறேன். கலைஞரை பத்தி சொல்லும் போது எல்லாருக்குமே தெரியும், ஓய்வறியா சூரியன் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அதே மாதிரிதான் நம்மளோட ஸ்டாலினும் கால்ல சக்கரத்தை கட்டிக்கிட்டு செயல்பட்டு வராரு. அப்படி ஓயாம உழைக்கக்கூடிய ஒரு உழைப்புக்கு சொந்தக்காரர் முதல்வர் ஸ்டாலின். அவரோட தலைமையில தமிழகத்துக்காக தினம் தினம் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வர்றது ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்று வருது. தமிழகத்துல வாழக்கூடிய சாதாரண ஒரு குடிமகனா எனக்கு அது ரொம்பவுமே சந்தோஷத்தை கொடுக்குது. நான் பல மொழி படங்கள்ல நடிச்சிருக்கேன். ஷூட்டிங்காக பல மாநிலங்களுக்கு போயிட்டு வரேன். அங்கெல்லாம் போயிட்டு வரும்போதுதான் தமிழ்நாட்டோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு தெரியுது. பிற மாநிலங்களுக்கு போனா அதோட தலைநகரம் தான் அழகா இருக்கும். ஆனா உள்ள பயணம் பண்ணோம் அப்படின்னா அதோட நிலைமையே வேற மாதிரி இருக்கும். ஆனா தமிழ்நாடு அப்படி கிடையாது. எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி செழிப்பா இருக்கு, வளர்ச்சியும் இருக்கு. தமிழ்நாட்டை பார்த்து இந்தியா கத்துக்கணும். இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல இருந்து தொழிலாளர்கள் இங்க வேலை தேடி வர காரணம் ரெண்டே விஷயங்கள். தமிழ்நாட்டு மக்களோட வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு, தமிழ்நாட்டு மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. 1967க்கு பின்னாடி திராவிட கருத்தியலோட கூடின அரசுகளால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு மிகச்சிறந்த இடத்தை எட்டி இருக்கு. வட மாநிலத்தில இருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் கிட்ட திராவிட கருத்தியலை போதிக்கணும். பிற மாநிலத்தவங்க கிட்ட நம்மளோட மாநிலத்தோட வளர்ச்சிக்கு காரணம் திராவிட தலைவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படின்னு நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போய் அவங்க எப்பங்க நம்ம ஊரு தமிழ்நாடு மாதிரி ஆகும் அப்படின்னு பேசக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சத்யராஜ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்மளோட Lanka4 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.